அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டில் வரக்கூடிய முதல் சந்திர கிரகணத்திற்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு வழிபடுவது சந்திர கிரகணத்தின் பிறகு உங்களுக்கு இந்த பாதிப்பில் இருந்து விடுபடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும். முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்கும். இல்லையென்றால் வரப்போகும் நன்மைகள் கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போய்விடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையில் சரி செய்யக்கூடிய, தொழிலில் சரி செய்யக்கூடிய, வியாபாரத்தை சரி செய்ய சின்னதான ஒரு மாற்றம் உண்டாக கூடலாம். அதை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீம்புக்காக எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக சரி செய்யக்கூடியதாக இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா துர்க்கை அம்மன். வீட்டிலிருந்தே துர்க்கை அம்மனை வழிபடுவது நினைத்தது நடக்கக்கூடியதாக இருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. சிந்தித்து செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட மாட்டீங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பீங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்வது, மனைவிக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி தருவது, சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. வியாபாரத்தை முன்னேற்றம் ஆயராது உழைக்கக்கூடியதாகும். வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா குலதெய்வம். குலதெய்வத்தை வழிபடுவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைந்த ஒரு வாரமாக, முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. மதிப்பு மரியாதை கூடும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சியான கூடுதல் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் மட்டுமே சந்தோஷமாக இருப்பது அல்லாமல் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நீங்கள் சந்தோஷமாக வைத்துக்கொள்வீங்க. இந்த காலகட்டம் உங்களுடன் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மனநிறைவோடு தான் இருப்பாங்க. விநாயகரை வழிபட்டு வருவதன் மூலம் இந்த பாதிப்பில் இருந்து உங்களுக்கு விடுபடக்கூடியதாக இருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க ரொம்பவும் அடக்கம் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. எவ்வளவுதான் பெயர் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கூடினாலும் அதை நீங்கள் வெளிக்காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருப்பவர்களால் தாழ்த்தி பேச மாட்டீங்க. எல்லோரையும் சரிசமமாக நடத்துவீங்க. இதனாலேயே உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வேலை பளு மட்டும் உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. நேரத்திற்கு அந்த வேலைகளை முடித்து விட்டால் பிரச்சனை இல்லை. சோம்பேறித்தனத்தை மட்டுமே கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவன் வழிபாடு. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான காலம் அப்படின்னே சொல்லலாம். எதிரி தொல்லையில இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு விட்டு நீங்கும். கடன் சுமை குறையும். நிதி நிலைமை சீராகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வார கடன் வசூல் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மன நிம்மதி அடைவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்பான வாரமாக இருக்க போகிறது. தங்களுடைய வேலைகளில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்க வேண்டியது வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடியதாக இருக்கு. நிறைய நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை புரிந்து கொண்டு நீங்க நன்மைகள் பெறப்போகிறீங்க. அதில் இருக்கக்கூடிய சுகத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் நிறைய நல்ல அனுபவங்களை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகள்ல வந்து நிம்மதியே கெடுக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. உடனடியாக பயந்து விட வேண்டாம். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று சிந்திக்கவும். பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து போகக்கூடாது. தன்னம்பிக்கையை கைவிடக்கூடாது. தைரியத்தை கைவிடக்கூடாது. நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும்போது துணிந்து நீங்க போராடுங்க. அனுமன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு பலவிதமான சிந்தனைகள் இருக்கு. வேலை வியாபாரம் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்தாலும் உங்களுடைய சிந்தனை ஒரு நிலைப்படுத்த முடியாது. யாரை பற்றியாவது சிந்திப்பீங்க, எதை பற்றியாவது சிந்திப்பீங்க. எதிர்மறையான எண்ணங்கள் எழும். கொஞ்சம் பொறுமையான குணம் கொண்டவர்களாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது. இதனால் உங்களுக்கு சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மனதை அழைப்பாய விடக்கூடாது. யோகா செய்வது, மனதிற்கு பிடித்த பாடல்களை கேட்பது, இது போன்ற விஷயத்துல ஆர்வம் காட்டும் போது உங்களுடைய மனம் ஒருநிலைப்படக்கூடியதாக இருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத பணவரவு இருக்கு. எதிர்பாராத சொத்து சேர்க்க வாய்ப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கவும் வாய்ப்பு இருக்கிறது. நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப செலவுகள் ஏற்படும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். கூடுமான வரை இருக்கும் வேலைகளை தக்க வைத்து கொள்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நிதி நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் வாங்கி கஷ்டப்பட்டவர்களுக்கு எல்லாம் உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். கடனை திருப்பி கொடுப்பதற்கு கடன் உங்களுக்கு பணம் மற்றும் கையை பார்த்து வரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாரேனும் பணம் கொடுக்காமல் இழுபறியாக இழுத்தபடி இருந்தாங்கன்னா சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு மின்சார சாதனங்கள் பழுதாகி செலவு வைக்கும். முழங்கால் பிரச்சனைகள் நடப்பதற்கு சிரமப்படுவீங்க. கணவன் மனைவி உறவுல உங்களுக்கு விரிசல் உண்டாகலாம். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வழக்கறிஞர்களுக்கான வாத திறமையினால புகழ் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் கவனமுடன் படிப்பீங்க. குரு நான்காம் இடத்துல இருக்காரு. மற்றவர்களுக்கு உதவி செய்வது மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த செல்வாக்கு பெறுவாங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில புதிய ஒரு வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. உடல் உபாதைகளுக்கு ஆட்படுவீங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. வேலைப்பளு அதிகமாக இருக்கும். டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் அலைச்சல் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலையில் கொஞ்சம் பிரச்சனை, வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனை என உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிரமத்திற்கு ஆளாகக்கூடியதாக இருக்கு. உடனே கவலைப்படக்கூடாது. பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை சிந்தித்தாலே நிச்சயம் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிலுமே நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வு காண வேணும்னா பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுப செலவுகள் கொஞ்சம் இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. மனைவிக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி நீங்கள் பரிசு கொடுப்பீங்க. உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளை அக்கறையோடு பார்த்து கொள்வீங்க. முன் கோபத்தை குறைத்து கொள்வீங்க. உங்களுக்குள் வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் எதிர்காலத்திற்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வம் செலுத்தி நல்ல பெயர் வாங்குவாங்க. தினமும் ஐயப்பன் வழிபாடு செய்வது நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் உங்களுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.